ஸோ இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பார்த்தீங்கன்னா, ராஜ்யசபா மாநிலங்கள் அவையில் வந்து நம்ம தமிழ்நாட்டு எம்பி ஆர் கிரிராஜா அப்படிங்கிறவர் வந்து மத்திய சட்டத்துறை இணை அமைச்சர் அர்ஜுன் ராம் கிட்ட வந்து ஒரு கொஷின் கேட்டிருக்காரு. உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றங்களில் வந்து எத்தனை வழக்குகள் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றத்தில் வந்து அதிக சிவில் கேசஸ் இருக்கும், கம்மியான கிரிமினல் கேசஸ் தான் இருக்கும். ஆனால் மாவட்டம் மற்றும் கீழமை கோர்ட்ஸில் பார்த்தீங்கன்னா சிவில் கேசஸ் கம்மியாக தான் இருக்கும். இது எதனால் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, மாவட்டம் மற்றும் கீழமை கோர்ட்ஸுகளில் வந்து வரக்கூடிய சிவில் கேசஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கு நிறைய ஸ்பெஷலைஸ்டு கோர்ட்ஸ் இருக்குது. உதாரணத்துக்கு வந்து family courts, consumer courts, commercial courts, tribunals. So இவங்கெல்லாம் வந்து சிவில் கேசஸ் ஹேண்டில் பண்ணுறதுனால நம்மளுக்கு டிஸ்ட்ரிக்ட் மற்றும் சபார்டினேட் கோர்ட்ஸில் வந்து கம்மியான சிவில் கேசஸ் இருக்குது. Thank you.